காஞ்சிபுரத்தில் வழக்கறிஞர் மீது அத்துமீறி தாக்குதல் நடத்தி பொய் வழக்கு பதிவு செய்த B1 காவல் நிலைய காவலர்களை கண்டித்து வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் அருகே காஞ்சிபுரம் வழக்கறிஞர் சங்கங்களின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த 3ஆம் தேதி காஞ்சிபுரம் வழக்கறிஞர் ராஜேஷ் மீது அத்துமீறி தாக்குதல் நடத்தி பொய் வழக்கு பதிவு செய்த B1 காவல் நிலைய காவலர்களை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பார் அசோசியேஷன் தலைவர் EL Kannan தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் லாயர் அசோசியேஷன் தலைவர் திருப்பதி முரளிகிருஷ்ணன், அட்வொகேட் அசோசியேஷன் தலைவர் சிவகோபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் நீதிமன்ற வளாகத்தில் இருந்து வழக்கறிஞர்கள் ஊர்வலமாக வந்து வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து நாளை ஒரு நாள் அடையாள நீதிமன்ற புறக்கணிப்பு செய்யப்போவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதில் பார் அசோசியேஷன் செயலாளர் உமாசங்கரி, லாயர் அசோசியேஷன் செயலாளர் நரேஷ் பாரதி, வழக்கறிஞர்கள் PS Ramesh, Arvindkumar, Sivakumar, Kameshkumar, Nasira Banu, Anisha, Kalidas, Haridas, Naren, Dominic, Edward, Jayapal, Duraimurugan, Ilango உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சட்டத்தை மீறிய காவலர்களை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சட்டத்தை மீறிய காவலர்களை கண்டிக்கின்றோம். எஃப்ஐஆர் போடு, எஃப்ஐஆர் போடு. வழக்கறிஞர் தாக்கிய காவலர்கள் மீது எஃப்ஐஆர் போடு. எஃப்ஐஆர் போடு, எஃப்ஐஆர் போடு. வழக்கறிஞரை தாக்கிய காவலர்கள் மீது எஃப்ஐஆர் போடு. மாட்டோம், ஓட மாட்டோம். ஓட மாட்டோம், ஓட மாட்டோம்.
காவல்துறையின் அத்துமீறலை கண்டிக்கின்றோம். ஓங்குக, ஓங்குக. வழக்கறிஞர்களின் ஒற்றுமை ஓங்குக. ஓங்குக, ஓங்குக. அரசியலமைப்பு சட்டத்தை மிதிக்காதே. மிதிக்காதே, மிதிக்காதே. அரசியலமைப்பு சட்டத்தை மிதிக்காதே. கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
தாக்கிய ரவுடியை கைது செய்.
போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். வழக்கறிஞர்களுக்கான போராட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கடுமையாக தாக்கிய, கடுமையாக தாக்கிய B1 Sivakanchi.
B1 Sivakanchi. காவலர்களை கண்டிக்கின்றோம். காவலர்களை கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. எச்சரிக்கை, எச்சரிக்கை. சட்டத்தை மீறிய, சட்டத்தை மீறிய காவலர்களை எச்சரிக்கை. நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். பாதிக்கப்பட்ட வழக்கறிஞருக்கு.